வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் 2 நாட்கள்ல நடக்கவிருக்கிறது. இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம், வாக்கு சேகரிப்பு என எல்லாவற்றையுமே இன்று மாலை 6 மணிக்குள்ளாக முடித்தாக வேண்டும். அதற்கு பின்னால் எந்த கட்சியை சார்ந்த எந்த வேட்பாளருமே பிரச்சாரம் செய்யக்கூடாது, வாக்கு சேகரிப்பு ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் திட்டவட்டமா ஒரு அறிக்கையை தெரிவிச்சிருக்கிறாங்க, வெளியிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அதை கண்காணிப்பதற்கும் பல்வேறு பகுதிகளில் கூடுதலாக காவல்துறையினர் மற்றும் தேர்தல் அதிகாரிகளை நியமனம் செய்து அதற்கான பணியை முடக்கி விட்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் அவர்களுடைய பணியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம திமுகவினுடைய ஒரு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, திமுகவினுடைய ஒரு ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, பாமக நிற்கக்கூடிய மிக முக்கியமான தொகுதிகள் அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க ஸ்டார் கேண்டிடேட் என்று சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கிளை அமைப்பான திருமதி சௌமியா அன்புமணி நிற்கிறாங்க இல்லையா, அந்த தருமபுரி தொகுதியில பிரச்சாரம் எங்கெங்க நடக்குது, என்னென்ன பேசுறாங்க, இறுதிக்கட்ட பிரச்சாரத்துல என்னென்னலாம் அவர்கள் சொல்லுகிறார் என்பது போன்ற அத்துணை தகவல்களையுமே திமுகவினுடைய அரசிற்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழுவை தருமபுரிக்கு திமுகவினுடைய அரசு அனுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தருமபுரிக்கு கூடுதல் காவல்துறையுமே என்ன பண்ணிருக்கிறாங்க, திமுகவினுடைய அரசு அனுப்பியிருக்கிறாங்க. பாருங்க, போயிட்டு அங்க ஏதாவது 6 மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணாங்கன்னா உடனே அவங்கள தடுத்து நிறுத்துங்க. அது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களா இருந்தாலும் சரி, திருமதி சௌமியா அன்புமணியா இருந்தாலும் சரி, அவர்களை கட்சியை சார்ந்தவர்கள் யாரா இருந்தாலும் சரி தடுத்து நிறுத்துங்கட்டு ஒரு காவல்துறையினுடைய பட்டாளத்தையும் மற்றும் மறைமுகமான ஒரு குழுவையுமே தருமபுரிக்கு அனுப்பியிருக்குது திமுகவினுடைய அரசு. எந்த அளவிற்கு தோல்வி பயத்துல ஊசலாடுது திமுகவினுடைய எண்ணம் எல்லாம், எந்த அளவிற்கு அச்சத்துல அந்த மாதிரியான செயல்பாடுகளை தொடங்கி இருக்கிறாங்க பாருங்க. பாமக இருக்கக்கூடிய தொகுதிகள்ல கூடுதல் கவனம் இருக்கிறது, குறிப்பிட்டு தருமபுரியில. காரணம் என்னன்னா, நம்ம பல்வேறு காணொலிகளையுமே வெளியிட்டு இருக்கிறோம். தருமபுரியில பாமகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக திமுக பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. அதுல அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுமே வந்து அவர்களுக்கு துணை போகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிரஸ் பீப்புள்ஸுமே அவர்களுக்கு துணை போகிறார்கள். நேற்று கூட நம்ம ஒரு விஷயம் பார்த்திருப்போம். திருமதி சௌமியா அன்புமணி வந்து பிரச்சாரத்துக்கு போறாங்க. ஒரு இளைஞன் வந்து கேட்கறான் ஒரு கேள்வியை. என்னன்னு கேட்கறான், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய திமுகவுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்காம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னு சொல்ற பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சா அவங்களுடைய கூட்டணிக்கு போயிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் அறியாமையில ஒரு கேள்வியை கேட்கிறான். அந்த கேள்விக்கு திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் பதில் சொல்வதற்கு முன்பாகவே அவன் அரை கிலோமீட்டர் ஓடிடுறான் பயந்துகிட்டு, ஐயோ தெரியாம கேட்டு விட்டோமே, தப்பா கேட்டோமே. ஆனால் அதுல சில வார்த்தைகளை கட் பண்ணி எடிட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை மடக்கிய இளைஞன், குறுக்கிட்டு கேள்வி கேட்ட இளைஞன், பிரச்சார வாகனத்தை நிறுத்திய இளைஞன் சொல்லிட்டு எந்த வகையில அந்த காணொலியை கட் பண்ணி மக்கள் மத்தியில் எடிட் பண்ணி கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஊடகங்கள் திமுகவினுடைய அரசிற்கு சாதகமாக தருமபுரியினுடைய தொகுதியில செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவருடைய பிரச்சார வாகனத்தையே 6 மணிக்கு மேல அவர் நிறுத்த போறாங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எப்போதுமே தேர்தல் ஆணையம் சட்டத்திட்டத்தை எல்லாத்துக்குமே உட்பட்டு செயல்படக்கூடியதுதான். அவங்கள போல கிடையாது. பணமே கொடுக்க கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொன்னா பணத்தை மட்டுமே கொடுப்போம்னு சொல்லக்கூடிய திமுகவிற்கு பாமகவை உளவாக்கக்கூடிய வேலை இலகுவா போயிடுச்சு. தருமபுரி மக்கள் ஒன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க சமுதாயத்தால் அங்க பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் இந்த தேர்தலில் ஒன்றாக இருக்க வேண்டும். இன்னைக்கு திமுக இத்தனை பல்வேறு சதி செயலை, இத்தனை பல்வேறு கொடூர செயலை தருமபுரியில ஏன் அரங்கேற்றாங்க பாமகவுக்கு எதிராகனா, பாமக வந்துவிடக் கூடாது என்பதை விட தருமபுரி மக்களினுடைய வாழ்வாதாரம் முன்னேறிவிடக் கூடாது என்பதுல திமுகவினுடைய அரசு தெளிவாக இருக்கிறது. ஒரு கேண்டிடேட் போறாங்க, அந்த கேண்டிடேட் பேசக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாம் ஊடகத்துல மறைக்கப்படுது, மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஸ்ப்ரெட் ஆகாம தடுக்கப்படுது. ஏதாவது ஒரு சின்ன இடத்துல ஒரு பசங்க வந்து அவங்க கேண்டிடேட்க்கு முன்னாடி போகல ஒரு ஹார்ன் அடிக்கிறது போறது வருதுன்னா அதை மட்டுமே ஹைலைட் பண்ணுது இந்த ஊடகங்கள். அதற்கு உடந்தையா இருக்குது திமுகவினுடைய அரசு. தருமபுரி மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், இது இறுதி நாள் பிரச்சாரம் மட்டும்தான், ஆனால் உங்கள் வாழ்க்கையினுடைய இறுதி நாள் அல்ல, உங்கள் வாக்கினுடைய இறுதி நாள். நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத தெளிவா சிந்திச்சு ஓட்டு போடுங்க. திமுகவினுடைய அராஜகம் கடந்த 5 ஆண்டுகள்ல எந்த அளவுக்கு இருந்ததுன்றத தருமபுரி மக்கள் நன்கு உணர்ந்திருப்பீங்க. திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களுக்கான ஒரு வேட்பாளர். இது ஏதோ ஒரு கட்சிக்காரனாலும் சொல்ல கிடையாது, அந்த கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர் சொல்ல கிடையாது. நாங்க களத்துல இறங்கி பார்த்தோம். 2 நாள் தருமபுரியில சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டோம். அப்ப அசோகன் அவர்கள் பத்தியும் மணி அவர்கள் பத்தியும் பாமகவினுடைய வேட்பாளர் பத்தியும் கேட்டபோது பாமகவினுடைய வேட்பாளருக்கு பிளஸ் பாயிண்டாக பல்வேறு இடத்துல நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. பெண்களுக்கு சம உரிமை, பெண்களுக்கு பாதுகாப்பு, விவசாய மேம்பாடு, காவிரி உபரி நீர் திட்டம்னு சொல்லிட்டு பல்வேறு விடயங்களை சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களால் மட்டுமே செய்ய முடியும் என்கிற எண்ணத்தை மக்கள் மத்தியிலே விதைத்திருக்கிறார் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள். அவருக்கு ஒரு முறை இந்த தேர்தலில் வாய்ப்பு கொடுங்க. திமுகவினுடைய சதி செயல் உங்களுக்கு தெரியாது. திமுக அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிரஸ் பீப்புள்ஸ் விலைக்கு வாங்கியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய பல்வேறு கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் மற்றும் அது மட்டும் இல்லாம எம்எல்ஏக்களை வாங்கியிருக்குது. திமுக அமைச்சர் கூடாரம் விட்டு அங்க தங்கியிருக்கிறார். அதிமுக பாமகவை தோற்கடிக்க வேண்டும், அதிமுக ஜெயிக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல, திமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஹிடன் அஜெண்டா உங்களுக்குள்ள ஒரு பிரபகண்டா உருவாக்கி அதிமுக பாமகவுடைய ஓட்டை பிரித்து திமுகவுக்கு சாதகமாக செயல்பட துடித்துக் கொண்டிருக்கிறது. இத்தனை பல்வேறு அம்புகள் பாமகவின் மீது எய்த தொடங்கியிருக்கிறார்கள் இருக்கக்கூடிய திராவிட கூட்டு சதிகாரர்கள். இவர்களுடைய இந்த கடும் எண்ணத்தையும் பல்வேறு கட்ட சதிகளையும் வீழ்த்தி பாமகவை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும். பாமகவினுடைய வெற்றி என்பது திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுக்கான வெற்றி கிடையாது, தருமபுரி மக்களினுடைய வெற்றி.
இது ஒரு பெரும் யுத்தம். இந்த யுத்தத்தில் பாமக வென்றே ஆக வேண்டும். பாமக வென்றால்தான் தருமபுரி மக்களுடைய வாழ்க்கை மேம்படும் என்று கூறிக்கொண்டு, திமுகவினுடைய சதியும் அதிமுகவினுடைய நரி வேலையும் இந்த தேர்தலில் தருமபுரியில் மண்ணை கவ்வும். திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு எழத் தொடங்கியிருக்கிறது. அவர்தான் நிச்சயம் தருமபுரியில் வெற்றி பெறப் போகிறார். நிச்சயம் வெற்றி அடைந்து நாடாளுமன்றத்தில் தருமபுரி மக்களுக்கான குரலாக ஒலிக்கப் போகிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாளை மறுதினம் 19ஆம் தேதி உங்களுடைய முதல் வேலை, தருமபுரி மக்களினுடைய முதல் வேலை மாம்பழ சின்னம். சௌமியா அன்புமணி அவர்களுக்கு 6வது நம்பர். அந்த மெஷின் இருக்கும் இல்லையா, அதுல 1, 2, 3, 4, 5, 6, 6க்கு நேரா சௌமியா அன்புமணி அவர்களுடைய புகைப்படம், பேரு, மாம்பழம் இருக்கும். நீங்க ஒரு முறைக்கு பல முறை யோசியுங்கள். உங்களுக்கான வேட்பாளர் எத்தகைய ஒரு வேட்பாளர் என்பதை அலசி ஆராய்ந்து ஒப்பிட்டு உங்களுடைய எண்ணத்தை மேம்படுத்தி ஒரு முறை மாம்பழ சின்னத்தில் 6ஆம் நம்பர்ல வாக்களியுங்கள் என்று கூறிக்கொண்டு, உங்களினுடைய வாழ்க்கை மாற்றம் உங்களினுடைய ஒற்றை விரலில் இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.